திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார்ந்த கடலை போற்றி, காவாய் கனகத்திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அறுபத்தி மூன்று நாயன்மார் புகழோங்கு தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடி போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம், தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லைனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்து சீர்திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்து நால்வர் பொற்றாலே உயிர்த்தும் அறுபத்தி மூணு நாயன்மார் கழல் போற்றி போற்றி. இன்று அருள்மிகு தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் தான்தோன்றிஸ்வரர் அடியார் திருக்கூட்டம் அடியார் பெருமக்கள் உழவார பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். காட்சியினை கண்டு வினை நீக்கம் சொல் செய்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். தூற்றான் நிலவாறு பல செய்தன நான் அறியேன் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே ரோடு துடக்கி முடக்கிட ஆத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. முன்னம் அடியேன் அறியாமையினால் முனந்தி என்னை நடுக்கிட பின்னம் அடியேன் உமக்காலும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவிர்த்தருமே. தன்னை அடைந்தார் வினையை தீர்ப்பது தலையாவிரதம் கண்ணதாமதம் அண்ணனடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. நையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் விங்கிள நிழலும் நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நன்னறிவிச்சையும் நமச்சிவாயவே நான் அவிந்து ஏத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. தில்லைவாழ் அந்தணரை முதலாக சீர்படைத்து தொல்லையதான் திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி, ஒள்ளையவர் புராணக் கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமதி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி போற்றி, குன்றத்தூர் கோமானார் திருவடி போற்றி, தூக்கு சிறு திருத்தொண்டர் தொகை விரிவாக்கினால் சொலவல்ல பிரான் எங்கள் வாக்கிய வேணுவா பூங்குன்றை வாழ் சேக்கிழாரடி சென்னியில் இருத்துவோம். ஊனடைந்த உடம்பின் பிறவியை தான் அடைந்த உறுதியை சாராமல் தீனடைந்த வளர்புடல் தில்லையுள் மானடம் வரது செய் பொற்றாள் தொகை.
தில்லைவாழ் அந்தனதம் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்தன் குடிமாறர் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கடியேன். வெறிபுழல் சூழ் குன்றையாய் விரண்மிண்டற்கடியேன். அள்ளிமென் முள்ளையந்தார் அமர்நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதி நாதர்தம் அடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கடியேன். கடவூரின் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சார எஞ்சாத வாட்டாயன் அடியா வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. மும்மையாள் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகருக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிவிடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதாள் மழுவினால் எரிந்த அம்மையாம் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. திருநின்ற செம்மையே செம்மையாய் கொண்ட திருநாவுக்கரையந்த அடியேன். பெருநம்பி குலைச்சிறைதம் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளிமணல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன். அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காக. வம்பரா வரிவண்டு மனம் நார மலரும் மதுமலரக் கொன்றையாம் அடிகளால் பேணில் எம்பிரான் சம்பந்தர் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமர் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலர் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கருக்கும் அடியேன். அம்பராம் சோமாசி மாறருக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. வார்கொண்ட வனமுலையாள் உமைப்பங்கன் கடலை மறவாது கல்லறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வல்லல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்கடியேன். கார்கொண்ட குடற்கழறீற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதர் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றுவ கலந்தை கோனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில் கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கடியேன். மெய்யடியாம் நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரள் சூழ் கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன். கைத்தடிந்த வரிசலையாள் கலிக்கம்பர்களியர் கழயர் சக்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. கரை கண்டன் கடலடிக்கே காப்பு கொண்டிருந்த கணம்புல்லர் நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையாள் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறர் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் விலகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலராம் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையிடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கர் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்குமாம் தஞ்சை மன்னவராம் செருத்துணைதம் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதல் மேல் அரவு ஆடாடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். பரமனையை பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலை வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். எப்பொழுதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். மொழிநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கான் மன்னிய சீர் மறைநாவல் நின்றவூர் பூசல் மறிவளையாள் மாணிக்கும் நேசருக்கும் அடியேன். தென்னவராய் உலகாண்ட செங்கனார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனாம் அரண்டிக்கே அடைந்திட்ட சடையர் இசைஞானி காதலர் திருநாவலூர் பொன் அன்னவனாம் ஆரூரன் அடிமைகேட்டு உவப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவாய நம, சிவாய நம.
நமச்சிவாய் ஐயா
அருள்மிகு அமிர்தவள்ளி அம்பிகையுடனாகிய அருணரை தான் தோன்றீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. ஐயா, நம்மை பேணும் அம்மைகான் யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கேங்க.
சிவாய நம, சிவாய நம.
நமச்சிவாய். ஐயா, உழவாரப்பணியோட சிறப்பை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா.
உழவார பணி அப்பர் சாமி திருவடியை பின்பற்றியும் திலகவதி அம்மையார் திருவடியை பின்பற்றியும் செய்கிறோம்.
நமச்சிவாய் நமச்சிவாய்
உழவாரம் உடலுக்கு உழவாரம், நாவுக்கு தேவாரம்.
நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய்.
குருநாதர் சொல்லி கொடுத்தாங்க, செய்கிறோம். சிவாய நம. அவ்வளோதான்.
ஐயா, எத்தனை உழவார பணி இது? எத்தனாவது உழவார பணி?
இது வரைக்கும் தொண்ணூற்றி மூணு உழவார பணி இது.
நமச்சிவாய் நமச்சிவாய்.
இறைவன் கொடுத்த பாக்கியம். இன்னும் எத்தனை கொடுப்பாரோ.
மாதந்தோறும் எப்போ? மாதந்தோறும் எத்தனாவது?
முதல் ஞாயிற்றுக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு சிவாலயத்துலேயும் போய் செய்கிறோம்.
நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய்
தாந்தோண்டீஸ்வரர் திருநாம திருக்கூட்டமாக வச்சுருக்கிறோம். அவ்வளோதான்.
நமச்சிவாய் நமச்சிவாய்.
ஓகே, சொல்லணும்ல இதெல்லாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
ஐயா இது மட்டும் அடிச்சா ஒற்றை முடிஞ்சிச்சு, அங்கெல்லாம் அடிச்சாச்சு.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலா வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல் அகுதும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. எம்பிரான் மனுநீதி சோழ நாயனார் மரடிகள் போற்றி போற்றி.